வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் வாசனுக்கு அரோகரா. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல். பழனிமலை முருகனுக்கு பாலசுப்பிரமணியனுக்கு பால் காவடி ஆடி வரார் வேல் முருகா வேல். பால் காவடி ஆடி வரார் வேல் முருகா வேல். சந்தனத்தால் காவடி குருநாதன் காவடி, சந்தனத்தால் காவடி குருநாதன் காவடி, சொக்கிய பழனியிலே காவடியாட்டம், தேவசேனாபதிக்கு வேலுடன் ஆட்டம். வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல். பழனியில் ஒரு தேவனாய் பாலசுப்பிரமணியனாய் 100 காவடி ஏந்தி வரார் வேல் முருகா வேல். 100 காவடி ஏந்தி வரார் வேல் முருகா வேல். வண்ண வண்ண காவடி குருநாதன் காவடி, வண்ண வண்ண காவடி குருநாதன் காவடி, வலமெங்கும் யானைமலையில் காவடியாட்டம், ஸ்ரீ சுந்தர குமாரனுக்கு வேலுடன் ஆட்டம். வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல். வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல். பழனியிலே சரவணன் பாலசூரிய சுந்தரன் பஸ்ப காவடி ஆடி வரார் வேல் முருகா வேல். பகலிலே சரவணன் பாலசூரிய சுந்தரன் பஸ்ப காவடி ஆடி வரார் வேல் முருகா வேல். முருகநாதன் காவடி பழனியப்பன் காவடி, முருகநாதன் காவடி பழனியப்பன் காவடி, பழனிமலை கோட்டையிலே காவடியாட்டம், பார்வதி புத்திரனின் வேலுடன் ஆட்டம். வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல். வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்.